வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தரமான சம்பவங்கள் இதுக்கு மேலே தாங்க அரங்கேற போகுது. அதில் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டுன்னு இருக்காங்க. நம்ம ரேணுகாவை அந்த வீட்டில் வச்சிருக்காங்க. ஆனால் ரேணுகா இது எதுவுமே கேட்குற மாதிரி தெரியல. ரேணுகா ஒரு பக்கம் ரொம்பவே சில்லித்தனமாக நடந்துன்னு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மனநிலையில் பாதிக்கப்பட்டு இருக்குது. அந்த காரணத்தினால தான் அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்ற விஷயம் புரியுது. இருந்தாலும் குழந்தைக்கு எதனா ஆபத்து வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு இவங்க ஒரு பக்கம் பயப்படுறாங்க. இவங்க பயப்படுறது ஒரு நியாயமான விஷயம்னே நம்ம சொல்லலாம். சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களே, அவங்க இருந்து காலப்போக்கில் எல்லாமே மாறிடும்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் கூட சேர்ந்துன்னு ஒரு பக்கம் காதல் வலையில் விழுந்துட்டாங்க. இப்போ உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தில் களத்தில் இறங்கியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாருக்கு உதவி வந்து நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி இதுதான் இப்படி தான் விஜய் மாமா உங்களுக்கு எதிராக நிறைய ஆதாரங்கள்லாம் திருட்டுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேணுகா இருக்கிறது அங்கே தெரிய வந்துருச்சு. ராஜேஸ்வரி எப்படியாவது ரேணுகா உங்ககிட்ட இருந்து கூட்டிட்டுன்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்டின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பதட்டமும் பயமும் ஒரு பக்கம் அதிகமாயிருச்சு. ஐயோ கடவுளே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் பிரச்சனையே இல்லை, பார்த்துக்கலாம், எவ்வளோவோ நடந்து போயிருச்சு, எல்லாத்தையும் ஒரு பக்கம் கடந்து நம்ம போய் ஆகணும், அதுக்கான ஒரு வழி வகுத்து நாமளே தந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தாங்க சுவையான அருமையான பதிவுகளெல்லாம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்க போகுது. இதை பார்த்த ராஜேஸ்வரி நம்ம ரஞ்சிதம் கையை பிடிச்சி அப்படியே சும்மா சுடுதண்ணில் வச்சிடுறாங்க. ஏண்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நீ ஃபோன் பண்ணி அந்த விஜய்க்கு உதவி செய்வ, நீ விஜய்க்கு உதவி செஞ்சதுனால தானே உன் கையை நெருப்பில் விட சுடுதண்ணியில் விட்டேன், இதுக்கு மேலே எனக்கு எதிராக எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லை, நீ இனிமேல் இங்கே இருக்க தேவையில்ல, இந்த வீட்டை விட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில வச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. உங்களை விட்டு நான் எங்கே போவேன், ஏன் என்ன அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அது அப்போ தெரியல உனக்கு, என்னவே அசிங்கப்படுத்தி ஏன் சொத்தவே தின்னுட்டு நீ எனக்கே ஆப்பு வைக்குவேன், நான் அதெல்லாம் பார்த்துன்னு இருக்குமா, என்னால் பார்த்துன்னு இருக்க முடியாது, இதுக்கு மேலே இதை இந்த பிரச்சனை இப்படியே விட மாட்டேன், இதுக்கப்புறம் தான் உனக்கு இருக்கிறது ஒவ்வொரு அடி இடி மாதிரி உள்ள போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுன்னு நம்ம ரஞ்சித் அங்கேருந்து கிளம்புறாங்க. போயிட்டு நடந்த விஷயம் எல்லாமே நம்ம அரவிந்த் கிட்ட சொல்கிறாங்க. அரவிந்த் வந்து எல்லா விஷயம் அவளுக்கு தெரிய வந்துருச்சு, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த நேரத்தில் எப்படி வந்து அடித்து எப்படி ரேணுகாவை கூட்டிகிட்டு போவான்னு சொல்லிட்டு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம மல்லி இருந்துன்னு ரேணுகாக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் பார்க்கலாமே, வீட்டிலே இருந்தால் மட்டும் அவங்க ரெக்கவர் ஆயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜயம் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே, நீ சொல்கிறது எல்லாமே வாஸ்தவமான வார்த்தை தான், நீ சொல்கிறது தப்பான வார்த்தைன்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன், அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம பார்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, சரி ஓகே எந்த ஹாஸ்பிட்டலில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விசாரிக்கிறாங்க. இவங்ககிட்ட இப்போதைக்கு பணம் எதுவும் இல்லை, ஏன்னா ஏழ்மையில் இருக்காங்க, அதனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அங்கே போகிறாங்க. அங்கே போய் செக் பண்ணி பார்த்ததுல நீங்கள் வந்து அப்பப்போ இங்கே வந்து செக் பண்ண போங்க, வீக்லி ஒன்ஸ் இங்கேயே இருக்கிறதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் வந்து வந்து கூட்டின்னு போகிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, உங்களுக்கு அடிக்கடி இவங்க மேரேஜுக்கு அப்புறம் என்னென்ன விஷயம் நடந்துச்சு, எங்கெங்கே போனாங்க அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன நினைவுகள், ஆசை, அவங்க சந்தோஷப்படுற மாதிரி நினைவுகளெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அந்த நினைவுகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அவங்களுக்கு நினைவுபடுத்துங்க. அது மூலிமா அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் சுயநிலம் திரும்ப வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் இருந்த இடத்துல அவங்கள ரொம்ப அடிமையாக வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. அதனால் இப்படி இருந்துப்பாங்க. அதனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். அது போல தான் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கணும்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும்னு அழகாக சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே நீங்கள் சொல்கிறதுனால கரெக்டாக தான் இருக்குது மேடம், அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க. வந்த உடனே ரேணுகாமான்னு கட்டி பிடிக்க போகிறாங்க. நம்ம வெண்பா குட்டியை தள்ளி விட்டுறாங்க ரேணுகா. ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுயநலம் பாதிப்பட்டுல, அதனால் அவங்க தள்ளி விடுறாங்க. அது பெருசாக நம்ம கேர் பண்ணிக்கூடாது, சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறலாம். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அப்படியே சும்மா எதிரும் புதிருமா இருக்குங்க. இதெல்லாம் எப்படி சால்வ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபோர்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் அதுக்கான சொல்யூஷன் ரொம்பவே டல்லாக தான் இருக்குது. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து கதிரேசன் கிட்ட போய், கதிரேசன் நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு எதிராக எல்லாமே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நிஷா ஒரு பக்கம் அந்த ரேணுகாவை எப்படியானா கொன்றணும்னு சொல்லிட்டு திட்டம் திட்டுன்னு இருக்கா. ஏன்னா ரேணுகாவுக்கு சுயநினைவு திரும்பினா இது எல்லாமே பண்ணது கதிரேசன் நிஷான்னு தெரிய வந்துடும். அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம விஜயை காதலிச்சது பிடிக்கல ரேணுகாவை, அதனால் அவளை கொன்றணும்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணி தான் கொன்னது. விஜய் மாட்டி விட்டலான்னு பார்த்தாங்க, ஆனால் விஜய் தப்பிச்சிட்டாரு. இதுக்கு மேலே என்ன பண்ணலாம், இதை எப்படி இதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டத்தட்ட ரொம்பவே மைண்டை ஒரு பக்கம் அப்படி சும்மா போட்டு நசுங்கி புழுங்கி யோசிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் எல்லாமே நடக்குமா, எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்கிற வரையும் எல்லாமே நல்லதாக நடக்குங்க. அப்படி கடவுளையும் மிஞ்சிய ஒரு சக்தி வந்தால் இப்போல்லாம் இந்த காலத்தில் என்னங்க நான் சொல்கிறது, கெட்டது செய்தவங்க நல்லா முன்னேறின போயினே இருக்காங்க, நல்லது நல்லதுன்னு நினைக்கிறவங்க எல்லாமே ரொம்பவே லோவில் போயினே இருக்காங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்க்கை அந்த அளவுக்கு ஒரு பக்கம் குனியை வச்சு குத்து குத்துக்குன்னு குத்தி ஓட விடுது ஒரு பக்கம். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கிறவங்கன்னு முக்கியம் இல்லை, நம்மளால் முடிஞ்சது யாருக்கும் தப்பு செய்யாமல் நம்ம எதுவும் கொடுக்கவும் தேவையில்ல, யாருக்கிட்டும் எதுவும் பிடுங்கவும் தேவையில்ல, அந்த மாதிரி இருந்தால் போதும். மற்றவங்களுக்கு கஷ்டமும் கொடுத்துன்னு நம்மளால் முடிஞ்சால் கூட எல்லாம் நீ உன் வாழ்க்கையை நீ பார்த்துன்னு போ, அதை விட்டு இல்லாதவங்ககிட்ட பிடுங்கிறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காம இருந்தாவே போதும், அவங்க ஒரு சிறந்த மனிதன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டெண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.